தவெகவில் இருந்து விலகிய வைஷ்ணவி என்ற பெண் நேற்று துணை முதலமைச்சர் உதயநிதியை சந்தித்து தனது சோசியல் மீடியா பக்கத்தில் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டார். இந்த நிலையில் கட்சி விட்டு கட்சி தாவி வருபவர்களுக்கு கிடைக்கும் மரியாதை கூட திமுகவிற்காக களத்திலும் சோசியல் மீடியாவிலும் சண்டை போடுபவர்களுக்கு இல்லை என்று திமுகவினர் புலம்பி வருகின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியிலிருந்து விலகி அண்மையில் செந்தில் பாலாஜி தலைமையில் திமுகவில் இணைந்தவர்தான் வைஷ்ணவி. தனது அம்மா திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருப்பதை பயன்படுத்தி திமுகவில் தனக்கும் ஒரு பதவி வேண்டும் என்ற முனைப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களில் திமுக தலைவர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சனம் செய்த வைஷ்ணவி அந்த பதிவுகளை எல்லாம் திமுகவில் சேர்ந்த பின்னர் டெலீட் செய்தார். தற்போது தவெகவையும் அதன் கட்சி தலைவர் விஜயையும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் தனது தாயாருடன் சென்று துணை முதலமைச்சர் உதயநிதியை சந்தித்தார் வைஷ்ணவி. அந்த சந்திப்பின் போது உதயநிதிக்கு பெரியார் இன்றும் என்றும் என்ற புத்தகத்தை பரிசாக வழங்கி மாண்புமிகு துணை முதல்வரும் கழகத்தின் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி அண்ணன் அவர்களை சந்தித்த போது இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் இன்றைய அரசியல் களத்தில் மக்கள் பணிகளை முன்னெடுக்க பல ஆலோசனைகளை வழங்கினார். என்னுடைய பணி சிறக்க வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டேன். செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு நன்றி என்ற பதிவை போட்டிருந்தார். தற்போது இந்த பதிவுதான் சோசியல் மீடியாவில் திமுகவினருடைய கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் திமுகவினர் பலரும் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஜெயராமன் என்ற திமுக நிர்வாகி வெளியிட்டுள்ள பேஸ்புக் பதிவில், இந்த வயதிலேயே மாற்றி பேச தெரிந்த கில்லாடி அரசியல்வாதி இந்த பெண் இளம் தலைவரை சந்தித்தது, அதுவும் செந்தில் பாலாஜி என்ற மண்டல பொறுப்பாளருடன் சென்று சந்தித்தது திமுக உடன்பிறப்புகள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை மட்டும் இளம் தலைவருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறியுள்ளார். அதேபோல் சஞ்சு சரவணன் என்ற மற்றொரு திமுக பெண் நிர்வாகி போன மாசம் தவெக மேடையில புசியார பார்க்க வாய்ப்பு கிடைக்கலன்னு கட்சி மாறின பச்சோந்தி இதெல்லாம் என்ன சாதிச்சதுன்னு நேர துணை முதல்வர்கிட்ட கொண்டு போய் நிறுத்துறாங்க. உண்மையா உழைக்கிற தொண்டர்களுக்கு இதெல்லாம் கடுப்பேத்துமுன்னு செந்தில் பாலாஜி போன்றோர் உணர வேண்டாமா என்று கடுப்பாகி பதிவுகள் போட்டுள்ளார். அதே போல் திமுகவில் இருக்கும் பலரும் தங்களது ஆதங்கத்தை கொட்டி புலம்பி வருகின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.